எங்களுக்கு பயமே கிடையாது, பயமே கிடையாதுன்னு பயப்பட தொடங்கியிருக்கிறாங்க. ரகுபதியில் ஆரம்பிச்சு ஐ பெரியசாமியில் ஆரம்பிச்சு அனைவரும் பேச தொடங்கியிருக்கிறாங்க விஜயை குறித்து. எப்படி பார்க்குறீங்க?
நடு காட்டில் கும்மிருட்டில் போகும்போது பாட்டு பாடினே போவான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மந்திரிங்க இருக்காங்களே, திமுக மந்திரிங்க நிலமெல்லாம் அந்த கதை தான். நடு காட்டுக்குள்ளே கும்மிருட்டில் சுத்தமாக பாட்டு பாடிட்டு போகிறாங்க. எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை, எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை, எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை.
பயம் இல்லை.
உங்களுக்கு பயம் இல்லைல்ல, எதுக்கு பேசுகிறீங்க? உண்மை என்னென்னா இவங்க உள்ளுக்குள்ளே நடுங்கி போயிருக்கிறார்கள். எல்லா மந்திரிக்கும் அந்த நடுக்கம் வந்திருக்கு. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இல்லாட்டி நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லையா சார்? திமுகவுக்கு ஒரு தலைவலி, ஒரு குடைச்சல். சேலஞ்சரை கூட சில சமயத்தில் டீல் பண்ணிடலாம், குடைச்சல் கொடுக்குறோன்னு எப்படி டீல் பண்ணுவீங்க? ஏன்னா விஜய்க்கோ விஜய் கூட இருக்கவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்ன வேணால் செய்யலாம். உங்களுக்கு இழக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாமே.
இன்னும் உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைய கொண்டு வரணும், எல்லா மந்திரிக்கும் பிள்ளைய கொண்டு வரணும், மனைவியை கொண்டு வரணும், மருமகனை கொண்டு வரணும், யாராவது ஒரு குடும்ப உறுப்பினரை தனக்கு பிறகு அங்கே கொண்டு வரணுன்ற எண்ணம் எல்லா மந்திரிக்கும் இருக்குல்ல. இப்போ அந்த இடத்துல வந்து விஜயோட வருகை என்பது அதிகமாக தூக்கமற்ற இரவுகளை யாருக்கு கொடுக்கும்னா திமுக தான் கொடுக்கும். பாத்தியதை அதிகம் யாருக்குன்னா திமுக தான். ஒரு 7 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு 5 மணி நேரம் ஆகுதுன்னா that's very interesting. அது அப்போ வந்து நீங்கள் அதை ஒதுக்கிட முடியாது. அதுவும் வந்த கூட்டம் வந்து கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல. இன்றைக்கி ஸ்டாலின் எடப்பாடி 2 பேருக்குமே காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும். ஸ்டாலினோட ரோட் ஷோனா காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும். எடப்பாடியோட மீட்டிங்க்கு காசு கொடுத்தா தான் கூட்டம் வருது. இதுக்கு மத்தியில் நம்ம இந்த நிகழ்வை எப்படி பார்க்கணும்னா, வரக்கூடிய தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி அவர் நகர்கிறாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அதை நோக்கி அவர் நகர்றாரு. இப்போ நான் எப்படி கேட்குறேன், உங்களுக்கு வந்து பனகல் பார்க்கில் இப்போ திடீர்னு அலோவ் பண்ணுறீங்க, மோடி ரோட் ஷோ பண்ணார்ல, விஜயோட பனகல் பார்க் ரோட் ஷோ நாரிடும்.
ஆமாம்,
சென்னை, தென் சென்னை மட்டும் இல்லை, ஹோல் சிட்டி நாரிடும்.
நிச்சயம்.
அனுமதிக்க முடியாது. நான் தான் சொன்னேன், நான் கலெக்டராக இருந்தா அனுமதிக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
சென்னை
நீங்கள் கேட்கலாம் அவருக்கு என்ன ஆப்ஷன், சிட்டிக்கு வெளியில் வைங்க.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் குறித்து முதல் நாள்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பல தகவல்களை சொன்னீங்க. விஜய் என்பது ஒரு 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 பெரிய ஒரு க்ரௌடோட வர்றாரு. அவர் என்ன அரசியலை முன்னெடுக்க போகிறார், என்ன செய்ய போகிறார் முதல் நாள்ல இருந்து விமர்சனத்துக்கு வைக்கும் போதெல்லாம் சொன்ன ஒரு வார்த்தை, மக்களை அவர் சந்திக்கணும், மக்களை நோக்கி அவர் வரணுங்கும் பொழுது, இப்போ இந்த முறை இந்த மக்களை நோக்கி அவர் வரும்பொழுது வருகிற கூட்டத்தையும் அதனால் ஏற்படுகிற விளைவுகளையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? முதல்
இல்லைங்க, அவர் வந்து இப்போ வர எலெக்ஷனில் ஒரு டிஸ்ரப்டராக இருக்க போகிறார். டிஸ்ரப்டர்னால் இடையூறு ஏற்படுத்துகிறவராக இருக்க போகிறார். திமுகவுடைய வெற்றிக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்துகிறவராக இருக்க போகிறார். அண்ணா திமுகவுக்கும் இடையூறு ஏற்படுத்துகிறவராக தான் இருப்பார், ஒருவேளை அவர் அலையன்ஸுக்கு போகலன்னா. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு சொல்லி டிஸ்ரப்டர், அவர் ஸ்பாயில் ஸ்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை விட இன்னும் மேன்மையான வார்த்தை டிஸ்ரப்டர். திமுக தான் வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சியாக நாம் பார்க்கிறோம். 4 முனை போட்டியில் திமுகக்கான வெற்றி வாய்ப்பு தான் அதிகம், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஆன்டி இன்கம்பன்ஸ்லாம் இருந்தால் கூட வந்து அவங்களுக்கு நாலாக ஓட்டு உடையுதுன்னா, அதுவும் ஏடிஎம்கேவும் பிரிஞ்சு கிடக்குதுன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு அதிகம் திமுக. கூட்டணியாவது சேர்ந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும். ஸோ அந்த இடத்துல வந்து விஜயோட வருகை என்பது அதிகமாக தூக்கமற்ற இரவுகளை யாருக்கு கொடுக்கும்னா திமுக தான் கொடுக்கும். பாத்தியதை அதிகம் யாருக்குன்னா திமுக தான். ஸோ அந்த க்ரௌடை பார்க்கும்பொழுது வந்து இந்த க்ரௌடை ஒதுக்கி தள்ள முடியாது. அந்த க்ரௌடு அப்படியே ஓட்டாக மாறாதுன்னெலாம் பேசுகிறாங்க, அது க்ரௌடுக்கும் வெற்றிக்கும் சம்மந்தம் இல்லைன்னுலாம் பேசுகிறாங்க. இது ரொம்ப தவறான பார்வை. இவ்வளவு தூரம் ஒரு க்ரௌடை வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்ததில்லை உண்மையிலே. நான் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக என்னுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலும் அதற்கு முன்பாகவே அரசியலை அவதானிக்கக்கூடியன்ற முறையிலும் இப்படி ஒரு க்ரௌடை ஒரு அரசியல் கட்சி தலைவர் உயிரோடு இருக்கும்போது அவர் பிரச்சாரத்துக்கு வரும்போது நான் பார்த்ததில்லை. ஒரு 7 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு 5 மணி நேரம் ஆகுதுன்னா that's very interesting. அது அப்போ வந்து நீங்கள் அதை ஒதுக்கிட முடியாது. அதுவும் அந்த கூட்டம் வந்து கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல. நீங்கள் இன்றைக்கி ஸ்டாலின் எடப்பாடி 2 பேருக்குமே காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும். ஸ்டாலினோட ரோட் ஷோனா காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும். எடப்பாடியோட மீட்டிங்க்கு காசு கொடுத்தா தான் கூட்டம் வருது. இன்றைக்கி எடப்பாடியோட மீட்டிங்ஸ்களெல்லாம் நான் கேள்விப்படுவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அவங்க 40லேருந்து 50 லட்சம் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல கூட்டம் போகிறாருன்னா அவருடைய இதுக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கு இதே மாதிரி 40 லட்சம் 50 லட்சம் சம்டைம்ஸ் அதோட கூட செலவு பண்ணுறாங்க. 2 பேருக்குமே காசு கொடுத்து தான் கூட்டம் வருது. பட் விஜய்க்கு வந்த கூட்டம், வருகிற கூட்டம் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் தானாக வரக்கூடிய கூட்டம் தான். அதில் சந்தேகம். அவ்வளோ பெரிய க்ரௌடை நீ வந்து காசு கொடுத்து கூட்ட முடியாது. தண்ணி கூட இல்லாமல் சோறு கூட இல்லாமல் காலையில் 6 மணிக்கு வந்து மரக்கடையில் நிற்கிறான். ஒரு மதியானம் 2 மணிக்கு தான் வரும், 3 மணிக்கு தான் வராரு. 8 மணி நேரம் ஆகுது, தண்ணி கூட இல்லாமல் நிற்கிறான். இதை குறைச்சி மதிப்பிடாதுன்ற நான். அது சரியாக தப்பாக நான் சொல்லலை, அது ஓட்டாக மாறுமான்னு நான் சொல்லலை. பட் இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்காமல் விஜயை பற்றின ஒரு விமர்சனத்தை முன்வைக்க முடியாது. இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இன்றைக்கி 200 ரூபா குவார்ட்ரு பிரியாணி கொடுத்தா தான் இன்றைக்கி வராங்க எல்லா. நான் திரும்பவும் சொல்கிறேன், போத் திமுக அண்ட் அண்ணா திமுக 2 பேருமே. அதில் இப்படி ஒரு கூட்டம் வர்றதுன்றது வந்து ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. விடிய விடிய அன்றைக்கி ராத்திரி பெரம்பலூரில் அவர் பேசுவார்னு 12 மணி காத்து இருந்துட்டு மக்கள் ஏமாற்றத்துடன் போயிருக்கிறார்கள். டைம் இல்லை அவருக்கும். See, after all is also human being. 12 மணி நேரம் 14 மணி நேரம்லாம் ஒருத்தன் வண்டியில் உட்காந்துட்டு போக முடியாது. அதோட அந்த டிரைவரோட நிலமை, காலு கிளச்சு போயிருக்கும். அதனால் 2 டிரைவர் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மத்தியில் நம்ம இந்த நிகழ்வை எப்படி பார்க்கணும்னா, வரக்கூடிய தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி அவர் நகர்கிறாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அதை நோக்கி அவர் நகர்றாரு. பட் ஸ்டில் நான் சொல்கிறேன், 4 முனை போட்டி வந்ததுன்னா திமுக அட்வான்டேஜ். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் திமுக ஜெயிக்க முடியாது, அவங்க ஃபைட் பண்ண வேண்டியிருக்கும். விஜய்க்கு வரக்கூடிய கூட்டத்தை நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க. அது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபம், எல்லா கட்சி மேலேயும் இருக்கக்கூடிய வெறுப்பு, எல்லா கட்சிகளுக்குமே இது ஒரு வேக்கப் கால். திமுக, அண்ணா திமுக, மற்ற கட்சிகளுக்குமே வந்து ஒரு வேக்கப் கால். ஏன்னா இவங்க மேலே இருக்க அதிருப்தியால் தான் மக்கள் அங்கே போகிறாங்க.
சீமானுக்கு இது ஒரு வேக்கப் கால், விசிகாக்கு ஒரு வேக்கப் கால். ஏன்னா இவங்க வாக்குகளும் கணிசமாக அங்கே போகுது. அந்த சேதாரம் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது. விஜய்க்கு சீமானுக்கும் இருக்குது, விசிகாக்கும் இருக்குது. எல்லா கட்சி ஓட்டையும் அவர் உடைக்கிறாரு. அது விளங்குமா விளங்காமல் போகுமா, விஜய் தாக்கு பிடிப்பாருன்னா அதெல்லாம் வேறு கேள்வி. இன்னும் 7 மாதம் இருக்குது. 7 மாதம் வந்து இந்த போன சனிக்கிழமை வந்த மாதிரி எல்லா சனிக்கிழமையும் அவர் இருப்பாரா தெரியாது. ரெண்டாவது, அவர் வந்து மாளிகைக்குள்ளே உட்காந்துன்னு அரசியல் பண்ணின்னு இருக்கார், வெளியிலே வரதில்லை. இதை தாண்டி அவர் எப்போ மக்கள்கிட்ட வருவாருன்றது ஒரு கேள்வி இருக்குது. இல்லை நாங்கள் மக்கள்கிட்ட வந்தால் இந்த மாதிரி தான் வந்து நெரிசல் வரும், உங்களுக்கு அது ஓகேவான்றதெல்லாம் தப்பான கேள்வி. நீ மக்களை நோக்கி தான் வந்தாகணும்.
வேறு வழி இல்லை.
அடுத்தடுத்த கட்டங்கள் அவர் எப்படி போக போகிறான்றதை பொறுத்து தான் நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு பேச முடியும் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இப்போ திமுக அமைச்சர்களுடைய ரியாக்ஷன்ஸ், அதாவது தவெகவை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை, அது ஒரு ரசிகர் கூட்டம். இப்போ மாநாட்டுக்கு வந்த பொழுது அவங்க சொன்னாங்க, இவர்கள்லாம் வேலை இல்லாமல் போயிருக்கிறாங்க, அவங்களாம் ரசிகர் கூட்டம்னாங்க. ஆனால் ஒரு பிரச்சாரம்ங்கும் பொழுது ஒரு இடத்தை நோக்கி வரும்போது ரசிகர்களும் தொண்டர்களும் மட்டும் வரப்போவது கிடையாது, பொதுமக்களும் அங்கே இருக்கிறாங்க. அந்த பொதுமக்கள் வீடுகளில் இருக்கிறவங்க எல்லாருமே அதில் கலந்துக்கிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த கூட்டத்திற்குள் போனால் தண்ணீர் இல்லாமல் மயக்கம் வரும்னு தெரியும், கை காலில் மிதிகள் அடி சில விஷயங்கள்லாம் நடக்கும். இவ்வளவும் தெரிந்தும் அதன் பின்னாடி போகிறாங்கன்னா அப்போ அந்த கூட்டம் ஓட்டு போடாமல் எங்கே போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டம் மீண்டும் மீண்டும் திமுக அமைச்சர்கள் எங்களுக்கு பயமே கிடையாது பயமே கிடையாதுன்னு பயப்பட தொடங்கியிருக்கிறாங்க. ரகுபதியில் ஆரம்பிச்சு ஐ பெரியசாமியில் ஆரம்பிச்சு அனைவரும் பேச தொடங்கியிருக்கிறாங்க விஜயை குறித்து. எப்படி பார்க்குறீங்க?
இந்த ராத்திரி காட்டுக்குள்ளே நடு காட்டில் கும்மிருட்டில் போகும்போது பாட்டு பாடினே போவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மந்திரிங்க இருக்காங்களே, திமுக மந்திரிங்க நிலமெல்லாம் அந்த கதை தான். நடு காட்டுக்குள்ளே கும்மிருட்டில் சத்தமாக பாட்டு பாடிட்டு போகிறாங்க. எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை, எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை, எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை.
பயம் இல்லை.
உங்களுக்கு தான் பயம் இல்லைல்ல, எதுக்கு பேசுகிற?
அப்புறம்
உங்களுக்கு பயம் இல்லைல்ல, எதுக்கு பேசுகிறீங்க? உண்மை என்னென்னா இவங்க உள்ளுக்குள்ளே நடுங்கி போயிருக்கிறார்கள். எல்லா மந்திரிக்கும் அந்த நடுக்கம் வந்திருக்கு. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இல்லாட்டி நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லையா சார்? விஜய் ஒரு புது பிளேயரு, சினிமாக்காரு. அவர் உங்களுக்கு நீங்கள் 75 வருஷ கட்சி, இந்தியாவோட முக்கியமான பிராந்திய கட்சி, ரெண்டாவது பிராந்திய கட்சி, பெரிய பிராந்திய கட்சி. உங்களுக்கு எதுக்கு விஜய் பற்றணும்? 5 மந்திரி 6 மந்திரி பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க, ஏன் சார் பேசுகிறீங்க?
பொன்முடி பேசுறாரு, ஐ பெரியசாமி பேசுறாரு, ரகுபதி பேசுறாரு.
நான் சொன்னல, நடுக்காட்டுக்குள்ளே கும்மிருட்டில் நடந்து போகிறவன் எப்படி சத்தமாக பாட்டு பாடுவான்? அதுதான் தமிழ்நாட்டில் இருக்க மந்திரிங்க நிலைமை. விஜயை பார்த்து அவங்களுக்கு தெரியும் நந்தா, நம்மளை விட அவங்க ரொம்ப ஸ்மார்ட். உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு கிரி பிடித்து ஆட்டுகிறது. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறதா இருந்தால் கூட அது சுலபம் இல்லை. ஒரு சேலஞ்சர் வந்திருக்கான். திமுகவுக்கு ஒரு தலைவலி, ஒரு குடைச்சல், ஒரு பின் பிரிக்ஸ். சேலஞ்சரை கூட சில சமயத்தில் டீல் பண்ணிடலாம், குடைச்சல் கொடுக்குறோன்னு எப்படி டீல் பண்ணுவீங்க? ஏன்னா விஜய்க்கோ விஜய் கூட இருக்கவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க என்ன வேணால் செய்யலாம். உங்களுக்கு இழக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாமே.
இன்னும் உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைய கொண்டு வரணும், எல்லா மந்திரிக்கும் பிள்ளைய கொண்டு வரணும், மனைவியை கொண்டு வரணும்.
ஆமா,
மருமகனை கொண்டு வரணும், யாராவது ஒரு குடும்ப உறுப்பினரை தனக்கு பிறகு அங்கே கொண்டு வரணுன்ற எண்ணம் எல்லா மந்திரிக்கும் இருக்குல்ல. விஜய்க்கு என்ன இருக்குது?
இல்லை.
அப்போ இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைல்ல. திராவிட சித்தாந்தம்னு சொல்லிக்கிட்டு, திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல் தானே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டாப் டு பாட்டம். அந்த இடத்துல வந்து ஒரு புது பிளேயர் வரும்போது மக்கள் அவங்க பக்கம் திரும்புவாங்க. மோடி ஏன் சார் ஜெயிச்சார்? நீங்கள் 1000 விமர்சனம் மோடி மேலே வைங்க, அவருக்கு குடும்பம் இல்லை சார். இன்றைக்கி இந்தியா பூரா குடும்ப அரசியல் கோல் வச்சதில்லை. பிஜேபியில் கம்மியாக இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை கிட்டத்தட்ட சுத்தமாக இல்லை, பிஜேபியில் கம்மியாக இருக்குது. மற்ற எல்லா கட்சியும் குடும்பங்களால் தானே நிரம்பி வழியுது. திமுக மட்டும் நான் சொல்ல, ஷேக் அப்துல்லா புள்ள ஒமர் அப்துல்லா, ஃபருக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, பாதல்ஸ், அதுக்கப்புறம் அமரிந்தர் சிங் அவர் பொண்டாட்டி, சந்திரபாபு நாயுடு அவர் புள்ள, தேவகவுடா அவர் புள்ள, இந்த பக்கம் வந்து நீங்கள் கேசிஆர் அவர் ஒட்டுமொத்த ஃபேமிலி. தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்லை, ஸ்டாலினு, உதயநிதி, தயாநிதி, கனிமொழி, அடுத்து இன்பநிதி வந்துட்டார். இந்த பக்கம் அன்புமணி, அப்பா ராமதாஸ், இந்த பக்கம் வைகோ அவர் புள்ள துரை வைகோ, பிரேமலதா, மகேஷ், இவர் பேருனா சுதீஷ், அப்புறம் அந்த பையன் தம்பி
பையன் சுதீஷ், விஜய் பிரபாகரன்.
விஜய் பிரபாகரன் எல்லாம் வந்தாச்சு. ஒட்டு மொத்தமாக வந்தாச்சு, உள்ளேயே வந்தாச்சு. நீங்கள் அப்போ இதுக்கு மத்தியில் ஒருத்தன் தனி மனிதனாக வரும்போது அவன் பக்கம் ஈர்ப்பு வரும். மோடிக்கு ஏன் வந்தது? 1989லேருந்து 2014 வரைக்கும் 25 வருஷம் இந்தியாவில் வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கும் மெஜாரிட்டி கிடையாது. ஏன் அப்படி? அந்த கட்டத்தில் என்ன நடந்தது? காங்கிரஸோட கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல் இந்தியா பூரா அதை நியாயப்படுத்தி பேசுறது, அதோட விளைவு தான் மோடின்ற ஒரு தனிநபரை கொண்டு வந்து வைக்குது. இன்றைக்கி 1000 தப்பு பண்ணாலும் வட இந்தியாவில், தமிழ்நாட்டை விடுங்க, வட இந்தியாவில், தென்னிந்தியாவில், குறிப்பாக கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் ஓரளவுக்கு மோடிக்கான செல்வாக்குக்கான காரணம் அவருக்கு குடும்பம் இல்லை. அந்த விஷயத்தை நீங்கள் ஒதுக்கி தள்ளிட்டு பார்க்க முடியாது. இந்திய அரசியலே இன்றைக்கி வாரிசுகளால் நிரம்பி வழியும் போது ஒரு ஒற்றை மனிதனாக அவர் நிற்கிறார். அவர் பண்ணக்கூடிய வேறு தவறுகள், மதவாத அரசியல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. வாரிசு அரசியலை விட ஆபத்தானது மதவாத அரசியல், நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இன்றைய இளைஞர்கள் மத்தியில், திருவாளர் பொதுவஜனம் மத்தியில் எது நிற்குதுன்னா ஊழல் தான். அவன் கண்ணு முன்னால் பார்க்குற பெரிய விஷயம். அவருக்கு என்ன குடும்பமாக குட்டியா? ஒன்றுமே இல்லையா? இந்த பக்கம் திரும்பினா சோனியா காந்தி, நம்முடைய ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்த பக்கம் ஸ்டாலின், கனிமொழி, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் அவர் பொண்டாட்டி. திருமண பக்கம்லாம் குடும்பம் குடும்பம் குடும்பமாக நிற்கும்போது வட இந்தியாவில் வந்து உங்களுக்கு வந்து மோடி ஃபேக்டர் அப்படி தானே ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து விஜய்க்கு வந்து இன்றைய இளைஞர்கள் மத்தியில், இந்த கட்சிகளை எதுவுமே பிடிக்காதவன் மத்தியில் விஜய் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும். அவ்வளோ பேர் அங்கே கூடுறான்றது விஜயை பிடிச்சி கூடுறவன் ஒரு செக்ஷன்னா, இன்னொரு செக்ஷன் வந்து இவங்களை பிடிக்காம கூடுறவன். எனக்கு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் வேணும், ரெண்டு பேரும் போய் ஒழிஞ்சா போதும், எனக்கு ஒரு மாற்றம் வேணும், புதுசாக ஒருத்தன் வந்துட்டு போடுவேன், என்ன குடி மூழ்கிட போகுது, தப்பு பண்ணால் அடுத்த எலெக்ஷனை மாற்றிக்கிறான். நீங்கள் பண்ணால் தப்பையாக பண்ண போகிறார் அவர்.
அதான் ஒரே 60 வருஷமாக கொள்ளையடிச்சுன்னு இருக்கீங்கல்ல மாற்றி மாற்றி, அதை விட தப்பு பண்ணிட்டு போகிறார் அவர். அப்படி வந்தால் ஒருத்தன் புதுசாக வந்து கொள்ளையடிக்கிட்டு மேலே லெவல் வருது.
புரியுது, மக்களோட மனநிலை அப்படிதானே.
மகளோட மண்ணில் அப்படி இருக்குங்க. நீங்கள் விஜயை குறை சொல்றது உனக்கு என்ன தகுதி இருக்குது அதை சொல்லு முதல்ல. நீ என்ன ஊழல் பண்ணாமல் இருக்கியா? ஊர் தாலி அறுக்காமல் இருக்கீங்களா? குடும்ப அரசியல் பண்ணாமல் இருக்கீங்களா? வாரிசு அரசியல் அடுத்த 5 தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு பிளான் பண்ணுறீங்களே. அப்போ இது மத்தியில் வந்து புதுசாக ஒருத்தர் வரும்போது மக்களுடைய ஈர்ப்பு அன்னைக்கு கூடுற கூட்டத்தை நந்தா நம்ம எப்படி பார்க்கணும்னா, விஜயை பார்க்க வந்த ஒரு கூட்டம்னு மட்டும் அது பார்ப்பது வெளிப்படையான பார்வை. ஏன் பார்க்க வரான்? இவனுங்க மேலே பிடிக்கல.
இங்க இருக்கக்கூடிய அரசு பிடிக்கல
இது ரெண்டு பேரும், அதனால தான் நான் சொன்னேன், ரெண்டு பேருமே இதை ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கணும். பெரிய கட்சிகள்
இல்லை சார். இப்போ அதை தான் விஜயும் குறி வைக்கிறார். என்னன்னா, இப்போ திராவிட கட்சிகளுக்கு விழுகிற வாக்கு சதவீதம்ங்கிறது இப்போ இத்தனை பர்சன்டேஜ் இருந்தால் தான் வெற்றி வாகை சூட முடியும், 3% டிஃபரன்ஸ் இருக்கிற கால்குலேஷன்லாம் விட்டுட்டு விஜய் எதை பார்க்கிறார்னா, இதுவரை வாக்கு செலுத்தாத நபர்கள், அதாவது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது அதிருப்தியில் வாக்கு செலுத்தாத அந்த சதவீதங்களை தான் குறி வைக்கிறாரா விஜய்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏதோ ஒரு கேம் பிளானில் போகிறார், கண்டிப்பாக அவர் ஒரு கேம் பிளானில் போகிறார்.
ஆ
அது நல்லாவே சந்தேகம். அவரை குறைச்சி இவங்க மதிப்பிடுறது, இவங்களை சூனியம் வச்சுக்கிற கதை இது. அவர் வந்து ஏதோ ஒரு கேம் பிளானில் தான் அவர் போகிறார், அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். அவர் நீங்கள் என்ன ஒன்று கவனிக்கணும்னா, இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்க சில அந்த ஃபால்ட் லைன்ஸ்னுவாங்க, அந்த ஓட்டைகள் இருக்குல்ல, அதை வந்து அவர் புரிஞ்சு வச்சுருக்காரு. அவர் அதை வெளிப்படுத்துறதுல அவருக்கு கோளாறு இருக்கலாம், மக்களுக்கிட்ட நெருங்கி வர்றதுல அவருக்கு பிரச்சனை இருக்கலாம். ஏன்னா சினிமாக்காரராகவே இருந்தவர் ப்ரெஸ்ஸை பார்க்க மறுக்கிறாரு, இதெல்லாம் அவரோட குறைகள். யாரையுமே பார்க்க மறுக்கிறாரு. இப்போ சனிக்கிழமை வந்துட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டார், இப்போ அடுத்த சனிக்கிழமை வருவார்.
வருவார்.
இவனுங்க பர்மிஷன் கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரில. நாகப்பட்டினத்துலலாம் அவ்வளோ சீக்கிரம் பர்மிஷன் கிடைக்காது. ஏன்னா திருச்சியில் நடந்த மாதிரி வந்து அந்தந்த ஊரில் வந்து டிராஃபிக் பிளாக் ஆகுதுன்னா யாராவது கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவான், எழுதி வச்சுக்கோங்க நான் சொல்கிறேன். அதில் இவங்களே போடுவானுங்க, கொண்டு போய் போடுவானுங்க, அதெல்லாம் நடக்கும். அதை மீறி தான் நீ வளரணும். இப்போ இந்த ப்ரோக்ராமே வந்து ஷெட்யூல் படி போவான்னு எனக்கு டவுட் இருக்குது. அப்படி வராமலே இருந்துருவியா? அப்போ அது என்ன அரசியல் அது? இன்னொன்று, ஒரு தடவை கூட மீடியாவை பார்க்கலன்றது ஒரு ஆபத்தான போக்கு தானே.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது மீடியா வழியாக அதை வெளிப்படுத்துவது, மீடியாவை சரியா கையாளுறோம் தானே புத்திசாலித்தனம் கூட.
கண்டிப்பாங்க at some point of time ஒரு மீடியாவோட ஹேண்டில் பண்ணணுங்க. மீடியாவை ஹேண்டில் பண்ணாமல் போனார்னா அது ஒரு பெரிய ஒரு அவருக்கு இழப்பாக போய் முடியும் நான் பார்க்குறேன். See, media maybe an evil, சந்தேகமே இல்லை. மீடியா ஈவிலாக தான் மாறி போச்சு இன்னைக்கு. 90% of the media is evil, but it's a unavoidable evil. தவிர்க்க முடியாத ஒரு தீமை. மீடியா ஒரு தீமை தாங்க. ஆனால் மீடியான்றது தவிர்க்க முடியாத தீமை. எஸ்பெஷலி ஒரு பாலிட்டிஷியனுக்கு. ஒரு பாலிட்டிஷியன் மீடியாவை ஒதுக்கி தள்ள முடியாது. மீடியாவும் எந்த ஒரு பாலிட்டிஷியனையும் ஒதுக்கி தள்ள முடியாது. ஒரு பவர்ஃபுல் மீடியா, ப்ரொஃபஷனல் மீடியா ஏதாவது ஒரு கட்சியை ஒதுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒரு பாலிட்டிஷியனும் மீடியாவை ஒதுக்க முடியாது. இதை அவர் புரிஞ்சுக்கணும். 1.5 வருஷம் ஆகி ஒரு தடவை கூட மீடியாவை பார்க்கலன்னா நீ என்ன அரசியல்வாதி நீங்கள்? இது அவருடைய மிகப்பெரிய குறை.
நீங்கள் மீடியாவோட கண்டினியூஸாக வந்து என்கேஜ்மெண்ட்லேயே இருக்கணுங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு பிடிச்ச மீடியாவோடையாவது நீங்கள் என்கேஜ்மெண்ட்டில் இருக்கணும். நான் அதை தான் அடிக்கடி சொல்லுவேன். உங்களுக்கு இப்போ ப்ரொஃபஷனல் மீடியா இருக்குங்க, அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், ப்ரொஃபஷனலாக ரன் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச யார் கரஸ்பாண்டண்ட்டோ அவங்ககிட்ட பேசுங்க. ஒட்டுமொத்தமாக ப்ரெஸ் மீட் வச்சா கெடுக்கிறதுக்கு வந்து உட்காருவான் கண்டிப்பாக, அதில் சந்தேகம் இல்லை. பிகின் வித் ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட பேசுங்க, ஓப்பன் அவுட் பண்ணுங்க. இப்படி ஓடிட முடியாது, ரொம்ப நாள் ஓட முடியாது. அதையும் அவர் கவனத்தில், இதெல்லாம் அவர் முடிவு பண்ண வேண்டிய விஷயங்க. மக்கள் தாங்க at end of the day அவர் வேணுமா வேணாமான்னு மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. அதாவது இந்த கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டம் உருப்படாத கூட்டம் வந்து இந்த கூட்டத்தை திட்டுறதும், விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டு போடாதுன்றதெல்லாம் அபத்தமான வாதங்கள். நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த கூட்டம் ஏன் வருது?
அப்ப இங்க ஒரு அதிருப்தி இருக்கு.
திமுக அண்ணா திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தியில தான் இது வருது. இதை ரெண்டு கட்சியும் புரிஞ்சுக்கணும். அடுத்த லெவலில் இருக்க விஜய், விசிகா, சீமான் போன்ற கட்சிகளும் இதை புரிஞ்சுக்கணும். இந்த கூட்டத்தை பார்த்து இது கூட்டி வந்த கூட்டமா, இந்த கூட்டம் வந்து விளங்குமா, இந்த கூட்டத்தால் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டா, இப்படிப்பட்ட யோசனைகள் வந்து முட்டாள்தனமானவை. இவங்களுக்கு புத்தி இருந்தனா இந்த கட்சிகளுக்கு இவங்க இதில் உணர வேண்டியது என்னென்னா, ஏன் போகிறான் அவன்? ஒரு காரணம் இல்லாமல் 8 மணி நேரம் ஒருத்தன் நிற்க மாட்டான். அவனை வெறுமனே ஒரு விசில் அடித்தான் டைப்புன்னு சொல்கிறதெல்லாம் மக்களை இழிவுபடுத்துறது. மக்களை இழிவுபடுத்தாதீங்க என்றைக்குமே. 8 மணி நேரம் நின்று பார்க்குறவனை இழிவுபடுத்தாதீங்க. அவங்க போனால் வருவாங்க, இவங்க போனால் வருவாங்கன்றதெல்லாம் மக்களை கொச்சப்படுத்துகிற ஒரு வேலை, அதை செய்யாதீங்க. இறுதி எஜமானர்கள் நமக்கு மக்கள் தான். அவன் போகிறான்ல, ஏன் போகிறான்? உனக்கு வராமல் ஏன் ஒரு எடப்பாடிக்கோ ஸ்டாலினுக்கோ வராமல் 8 மணி நேரம் அங்கே போய் நிற்கிறான்னா அப்போ நீங்கள் தோத்துட்டீங்க நாங்கள் அர்த்தம். இது நல்லதில்லை. இந்த ரெண்டு கட்சிகள் பலவீனம் அடைவது நல்லதில்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இவங்க இதை உணராமல் வந்து தனிப்பட்ட முறையில் விஜயை எப்படி அடக்கலாம் முடக்கலாம் அப்படின்னு போனாங்கன்னா நஷ்டம் இவங்களுக்கு தான். ஏதாவது ரூபத்தில் இவங்களுக்கு எதிராக தான் திரும்பும்.
நிச்சயமா அது எதிராக திரும்பும் சார். இப்ப விஜய் அடுத்தடுத்த பயணங்கள்ல அடுத்தடுத்த திட்டங்கள் வார வாரம் வைத்திருக்கிறார். அதில் இன்னும் அடுத்ததாக என்னென்ன சிக்கல்களை அவர் எதிர்கொள்ள நேரிடும் நினைக்கிறீங்க? இப்ப அன்றைய தினமே முதல் பிரச்சாரத்தை தொடங்குறனாலே இளையராஜா அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. நிச்சயமா பாராட்டக்கூடியதுதான். இளையராஜா கொண்டாடப்பட வேண்டியவர் தான். இருந்தாலும் அன்றைய தினத்தில் எடுக்கப்பட்டது, அங்கு பங்கேற்றவர்கள் பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக ரஜினி அவர்கள் பேசியது பழைய புதிய எதிரி. இப்போ இளையராஜானா அதை மட்டும் பேசியிருக்கலாம். முதல்வர் அவர்களை புகழ்ந்து பேசும் பொழுது பழைய புதிய எதிரிகளுக்கு அப்படிங்கிறாரு. அதை யாரை குறிப்பிடுகிறார்? மீண்டும் விவாதம் தொடங்குது.
இல்லை, ரஜினிக்கு தன்னுடைய கருத்தை சொல்ல உரிமை இருக்குங்க, அதை நான் குறை சொல்ல முடியாது. ரஜினி வந்து பழைய எதிரிகள் புதிய எதிரிகள்ன்றது விஜய் தான் சொல்கிறாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ரஜினியோட உரிமை. ரஜினியை பற்றி நம்ம எப்படி, விஜய்க்கு எப்படி அவர் விரும்புகிற கருத்தை பேச உரிமை இருக்கோ, விஜயை விமர்சிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ரஜினிக்கு கண்டிப்பாக உரிமை உண்டு. அதனால் எனக்கு என்னமோ ரஜினியோட ஸ்பீச்சில் ஒன்றும் பெருசாக தப்பு எதுவும் இருக்கிறதா எனக்கு படலை. அவர் ரஜினி அவரோட கருத்தை அவர் சொல்லிட்டு போகிறாரு. I don't think அதில் எந்த தப்புமே எனக்கு இல்லை. ரெண்டாவது கேள்வி, முக்கியமான கேள்வி வந்து விஜயோட பயணங்கள் இப்போ பிரச்சாரங்கள் அடுத்து வரும் காலங்களில் என்னவாக போகுது? விஜயோட பயணத்திட்டத்தின் எதிர்காலம் என்னன்னு கேட்குறீங்க. நிறைய தடைகள் வரும். குறிப்பாக வந்து காவல்துறை வந்து இனிமேல் அவர் போகக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அனுமதி கொடுப்பது கடினமானதாக மாறும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா திருச்சியில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். நான் முரண்பாடாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அன்றைக்கி வந்து திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கு,
டிராஃபிக் பயங்கர முடங்கிருச்சு திருச்சி.
முடங்கிடுச்சு. இதை நீங்கள் எப்படி அனுமதிப்பீங்க? இல்லை, நான் தயவு செஞ்சு நான் சொல்கிறது இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும்.
புரியுது இல்லை? இப்போ இதுல என்னதான் சார் முடியும்?
விஜய்க்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ, சகஜ வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு இருக்கணும்னு நினைக்கிறது ஒவ்வொரு குடிமகனோட உரிமை. ஃபார் எக்ஸாம்பிள், அன்னைக்கு வந்து இப்போ ஆம்புலன்சஸ் மருத்துவமனைகளுக்கு எல்லாரும் ஆம்புலன்ஸில் போகிறவங்க மட்டும்தான் மருத்துவமனைக்கு போகிறவங்கன்னு இல்லை, சிகிச்சைக்கு போகிறவங்க, டாக்டரை பார்க்க போகிறவங்க, மருத்துவ தேவைகளுக்காக medical emergency or medical requirements, emergency கூட இல்லை, மெடிக்கல் ரிக்குவயர்மெண்ட்ஸ், அவங்க தான் மெயின் கன்சிடரேஷன். அவங்க கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி வந்து தங்களுடைய வேலை நிமித்தமாக போகக்கூடியவர்கள், அது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே 8 மணி நேரம் ஒரு இடத்துல வந்து ஒரு நகரம் வந்து கிட்டத்தட்ட அது 8லேருந்து 10 கிலோமீட்டர் சின்ன நகரம் தான் அது. அங்கே வந்து சகஜ வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னா அது ஒரு சீரியஸ் இஷ்யூ. அதை எப்படி நம்ம ஒரு அரசு எப்படி அனுமதிக்க முடியும்? அப்போ கவர்மெண்ட் அதை பற்றி கவலைப்படுதுன்னா அது நியாயமான கவலை. நான் திமுக அரசு, திமுக காரர்கள் விஜயோட சுற்றுப்பயணத்துக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைப்பது இயற்கை, அவங்க நினைக்கிறாங்க, நான் மறுக்கல. பட் ஒரு ஸ்டேட், ஒரு அரசு நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவரோ காவல்துறை தலைவரோ வந்து இப்போ 8 மணி நேரம் ஒரு இடத்துல வந்து டிராஃபிக் அஃபெக்ட் ஆகுதுன்னா அதை அவங்க எப்படி அனுமதிக்க முடியும்? நான் கலெக்டராக இருந்தால் அனுமதிக்க மாட்டேன்.
இப்போ விஜய் அவர்கள் அரசியல் செய்யணும், இந்த மக்களுக்காக சேவை செய்யறேன்னு வர்றாரு சார். அந்த கூட்டம் வருகிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டியது, அதை ஒழுங்குபடுத்தி பண்ணித்தர வேண்டியது அரசுடைய கடமையா? அங்க இருக்கக்கூடிய காவல்துறை?
இல்லை ரெண்டு இவருங்க சார், இப்போ அவர் வந்து இந்த விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு, மதுரையில் ஒரு மாநாடு போட்டார். அதை குறை சொல்ல யாருமே, ஊருக்கு ஒதுக்க போகிறோம், இஷ்டப்பட்டவன் போக போகிறோம். நட்ட நாடு ரோட்டில் வந்து போட்டிங்க, பிளாக் ஆகுதுன்னா அது that Khan B அலவுடுங்க. கண்டிப்பாக யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நாகப்பட்டினத்தில் சனிக்கிழமை போகிறார்ல, அதுக்கு முன்னாலே யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க.
ஆமா, மேபி விஜய் பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்கள் ஊருக்கு கொஞ்சம் வெளியே, சிட்டிக்கு சென்டர்ல எல்லாம்
அப்படி போகிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது நந்தா. நீங்கள் மரக்கடைன்றது சிட்டி நடுப்புற திருச்சியில், நீங்கள் அங்கே கொண்டு அன்னைக்கு சரி நம்ம விஜய் என்ன பேசினாரு, விஜய் பேசினதால யாருக்கு லாபம், அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க.
அது
அந்த க்ரௌடு ஓட்டாகுமோ அதெல்லாம் வேணாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு நார்மல் லைஃப் 8 மணி நேரம் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு.
முடங்கி இருக்கு.
இது எப்படி ஒரு அரசு அனுமதிக்க முடியும்? யார் பண்ணாலும்.
அது வார வாரம் இவர் பண்ணுறாரு. இப்போ நாகப்பட்டினத்தில் நெக்ஸ்ட் வீக் பண்ணுறாருல்ல. இப்போ நாகப்பட்டினம் மக்கள் இந்த பிரச்சனை, அங்கே நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், வேலைக்கு போகிறவங்க, சனிக்கிழமைன்னு ஸ்கூல்ஸ் வேணால் லீவாக இருக்கலாங்க, எல்லா இடமும் லீவு கிடையாது. சனிக்கிழமை is working day தான் உங்களுக்கு வந்து. அப்போ அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக தானே மாறும்.
சார், இது ஒரு சேலஞ்சாகவே இருக்கா சார்? இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ ஒரு கடந்த 25 வருடங்கள் இப்போ எம்ஜிஆர் அண்ணா கிரௌடுகளை இன்றைய தலைமுறை பெரிதளவில் பார்த்ததில்லை.
ஆமாம்,
அன்றைய சூழல் வேறு. இன்னைக்கு வரும்பொழுது அன்னைக்கு டிராஃபிக் இல்லை, வாகனங்களுடைய எண்ணிக்கை இப்படின்னு இருக்குல்ல, இன்னைக்கு அதோட கம்பேர் பண்ணி அதிகமாயிருச்சு.
பல மடங்கு அதிகம்.
அப்போ இன்னையோட இப்போ என்னதான் பண்ண முடியும்? இப்போ வருகிறார், அந்த கூட்டம் வருகுது, வேற என்ன அரசு என்ன பண்ண முடியும்?
இல்லை நான் இல்லைங்க, நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல 2 நிமிஷம் இல்லை, ஊருக்கு ஒதுக்குப்புறமா வைங்க சார்.
அப்படிதான் பண்ண முடியும்.
சிட்டி நடுப்புற இதை அனுமதிக்க முடியாது சார். இப்போ நான் எப்படி கேட்குறேன் உங்களுக்கு வந்து, பனகல் பார்க்கில் இப்போ திடீர்னு அலோவ் பண்ணுறீங்க, மோடி ரோட் ஷோ பண்ணார்ல, விஜயோட பனகல் பார்க் ரோட் ஷோ நாரிடும்.
ஆமாம்,
தென் சென்னை மட்டும் இல்லை, ஹோல் சிட்டி நாரிடும்.
நிச்சயம்.
அனுமதிக்க முடியாது. நான் தான் சொன்னேன், நான் கலெக்டராக இருந்தால் அனுமதிக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
இப்போ சென்னை
எனக்கு வந்து என்னோட மக்களோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் என்னோட மெயின் ப்ரியாரிட்டி.
நிச்சயம்
அப்போ நான் எனக்கு என்ன, நீங்கள் கேட்கலாம் அவருக்கு என்ன ஆப்ஷனு, சிட்டிக்கு வெளியில் வைங்க, வேற ஆப்ஷனே இல்லைங்க.
அது மட்டும்தான் அவருக்கு உண்மையில.
சிட்டி நடுப்புற நீங்கள் வந்து இதை பண்ண முடியாதுங்க.
ஆனால் ஒன் மோர் டைம் சார், இந்த 25 வருடத்திலிருந்து ஒரு 30 வருடத்துக்குள்ள ஒரு முதல்வர் வந்தாலும் ஒரு வராத ஒரு கூட்டம் மீண்டும் மீண்டும் வருது, ஒரு பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையை முடக்கும் அளவிற்காக அந்த கூட்டம் வருது அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு பெரிய இம்பாக்டா
இல்லை, அதுதான், அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், நாம் ஒதுக்கி தள்ள முடியாத விஷயம். இந்த கூட்டம் காசு கொடுத்து கூட்டி வந்த கூட்டம் அல்ல. திரும்ப திரும்ப அவங்க 8 கிலோமீட்டர் வராங்கன்னா அந்த மக்களை நம்ம மதிக்கிறோம், அந்த மக்களை நேசிக்கிறோம். நான் இன்ஃபேக்ட் அன்னைக்கு ரொம்ப அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது என் மனசில் ஓடின என்னன்னா, thank God எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, நெரிசல் நடக்கக்கூடாது.
அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது.
குழந்தைகளை பார்க்குறோம், பெண்களை பார்க்குறோம், அது நம்ம மனசு பரிதவிக்குது. அவ்வளோ பெரிய க்ரௌடில் வந்து ஒரு சின்ன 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 அசம்பாவிதம் வந்து அந்த பழியும் போலீஸ் மேலே தான் விழும் இல்லையா?
ஆமாம்,
அந்த பழியும் கவர்மெண்ட் மேலே தான் விழும்.
ஆக்சுவலி இது அதிகாரிகளுக்கு ஒரு சேலஞ்ச் சார். இத்தனை வருஷத்தை இப்படி ஒன்று பார்த்ததே கிடையாது.
நேச்சுரலி நான் இல்லைங்க, அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பெங்களூரில் ஸ்டாம்பீட் ஆச்சுல்ல ஐபிஎல், அங்கே இப்போ அந்த விசாரணை கமிஷனில் நடந்த கூத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம் ஆமாம்
திரும்ப திரும்ப போலீஸ் என்ன சொல்லுது, நாங்கள் வேணான்னோம், அவங்க தான் வந்து எங்களை யார் அந்த ஆர்கனைசர்ஸ் தான் எங்களை பண்ண சொன்னாங்க, கவர்மெண்ட் வந்து ரெண்டும் கட்டானா கண்டும் காணாமல் இருந்துச்சுன்றாங்க.
ம்
கடைசியில் 4 IPS கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணார் சித்தராமையா, தெரியும்ல. அதுக்கப்புறம் அவங்க ட்ரைபியூனலில் போய் நடுவர் மன்றத்தில் போய் அதுக்கு ஸ்டே வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாம்
இப்போ ஒரு நல்ல அதிகாரி, நான் சொல்ல, நான் ஒரு கலெக்டராக இருக்கேன், நான் ஒரு எஸ்பின்னு வச்சுக்கோ, நான் கொடுக்க மாட்டேங்க பர்மிஷனு.
நிச்சயம்
நான் வந்து திருச்சி எஸ்பியாக இருந்தேன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் மக்கள் முக்கியம். ஏன் தெரியுமா, நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா விசாரணை கமிஷனில் யார் தெரியுமா, நான் தான் போய் நிற்கணும்.
அவங்க தான் ஆமாம்,
ஸோ என் சுயநலங்கிறதையா நான் கொடுக்க மாட்டேன். அப்போ நீங்கள் கேட்குறது இது என்னதான் வழின்னா, ஒரே வழி தான். நீ விக்கிரவாண்டியில் மதுரையில் நடத்தின ஊருக்கு ஒதுக்குப்புறமா நடத்திட்டு போ.
அதுதான் ஒரே வழி.
எலெக்ஷன் டைமில் கொடுக்கறது வேற, அப்போ எல்லாருமே பண்ணுவாங்க. இப்போ மோடி வந்தது எலெக்ஷன் டைம். இன்னைக்கு மோடி வந்தாருன்னா யாராவது அது ரசிப்பாங்களா உங்களுக்கு வந்து?
இல்லை,
ரெண்டாவது அவங்களுக்கு அவ்வளோ கூட்டம் கூடாது. இப்போ விஜய் வந்து பாண்டி பஜாரில் ரோட் ஷோ பர்மிஷன் கேட்டால் கொடுக்க முடியுமா? எப்படி கொடுப்ப?
நிச்சயம்.
அதனால் இவர்களும் அதிகாரிகளும் வந்து கடமையும் தவறக்கூடாது, அதே நேரத்தில் வந்து மக்கள் பாதுகாப்பையும் வந்து அவங்க வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது, ஜனநாயக உரிமைகளையும் அவங்க பாதுகாக்கணும்.
அலட்சியப்படுத்திடக்கூடாது.
வரக்கூடிய நாட்களில் அவருடைய அடுத்தடுத்த 3 வாரங்களில் 3 மாதம் போக போகிறார் இல்லையா, எனக்கு தெரிஞ்சு யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க. கவர்மெண்ட் வந்து இதை வந்து இந்த திருச்சி சம்பவத்தை பார்த்துட்டு எந்த மாவட்ட கலெக்டரும் எஸ்பியும் விஜய்க்கு நகரின் நடுப்பகுதியில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்காம இருந்தாங்கன்னா தப்பு கிடையாது. நீங்கள் மக்களை பாதிக்காமல் பக்கத்தில் நடத்துங்க, எங்கேயாவது சிட்டி நடுப்புற நடத்த முடியாது. இப்போ நாளைக்கு கோயம்புத்தூரில் நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க, 8 மணி நேரம். அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நிறைய சோஷியல் மீடியா பதிவுகள் வந்திருக்குது, எங்களை பாடாப்படுத்துறீங்க, எங்களால் ஏர்போர்ட்டுக்கு போக முடியல,
ஆமாம் சார், ஒரு இறப்பு நடந்திருக்கு, அவங்க போக முடியாமல் தவிர்த்த வீடியோக்கள்லாம் பார்த்தோம்.
பார்த்துருக்கோம். இது எந்த விதத்தில் நீங்கள் அளவு இதை காரணமாக வச்சு தான் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு வந்து அனுமதிகள் கொடுக்கப்படும் அல்லது மறுக்கப்படும்.
நிச்சயமா சார், அதிகாரிகளும் குழம்பி போய் தான் இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் பார்க்காத ஒரு கிரௌட் இதை எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணுறங்கிற ஒரு நிறைய.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பழி நம்ம மேலே வந்துடக்கூடாது. ஏன்னா பார்த்தியா கவர்மெண்ட் வந்து கூடின கூட்டத்தை பார்த்துட்டு திமுக வந்து தடை பண்ணிட்டான், இப்போ அந்த மைக்கு ஒர்க் பண்ணலோடனே திமுக சதி பண்ணிட்டானே, அது இவங்க பண்ண தப்பு அது.
ஆமாம், தடை விதிச்சிட்டாங்க, போக முடக்குறாங்க. லைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணோன்னா கரண்ட் கம்பத்தில் உட்காந்துருக்காங்கன்னு ஆஃப் பண்ணா சரி, அதெல்லாம் ஏற்றுக்கணும்.
ஆமாம், அதனால் அது இதுக்கு போய் கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது. இந்த முடிவெடுப்பதில் இந்த சிக்கல் இருக்கிறதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இரண்டு புறமும் சிக்கல் இருக்கு. விஜய் அவர்களுக்கு மக்களை சந்தித்தாக வேண்டிய தேவை இருக்கிறது, மக்களும் அவர்களை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதிகாரிகள் மக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாதவாறு சரி செய்து தர வேண்டிய தேவை இவங்களுக்கு இருக்கு. ஆட்சியாளர்களுக்கு முடக்க வேண்டிய தேவையும் இருக்கு, விட வேண்டிய பாதுகாக்க வேண்டிய தேவையும் இருக்கு.
ஆமாம்,
இப்படி பல்வேறு கோணங்கள் இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம் சார் அடுத்த வாரம் என்ன நடக்குதுங்கிறது. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.